சமையலறையில் உங்கள் கண்களை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் 7 குறிப்புகளை இப்போது பார்க்கலாம். சத்தான உணவு உங்கள் கண் ஆரோக்கியத்தை வாழ்நாள் முழுவதும் ஆதரிக்கும். ஆனால் அந்த உணவுகளை சமைக்கும் போது சில ஆபத்துகள் ஏற்படலாம். இந்த 7 முக்கிய குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த ஆபத்தை தவிர்த்து சமையலறையில் உங்கள் கண்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். வணக்கம், நான் டாக்டர் Kalpana Suresh, சென்னை கல்பனா கண் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் மற்றும் தலைமை கண் அறுவை சிகிச்சை நிபுணர். சூடான எண்ணெய் பயன்படுத்தி சமைக்கும் போது தெறித்தால் கண் மேற்பரப்பில் தீக்காயங்கள் ஏற்படும். இதை தடுக்க பாதுகாப்பு கண்ணாடிகள் அணிய வேண்டும் அல்லது பாத்திரத்தை மூடி வைக்க வேண்டும். உடனடியாக கண்களை தண்ணீரில் கழுவ வேண்டும். இது எண்ணெய் மற்றும் துகள்களையும் அகற்றும். கண்ணை கழுவ எந்த சொட்டு மருந்துகளையோ அல்லது தாய்ப்பாலையோ பயன்படுத்த வேண்டாம். வெளிக்காயம், அதிகப்படியான வலி, நீர் வடிதல், சிவத்தல், மங்கலான பார்வை இருந்தால் விரைவில் உங்கள் கண் மருத்துவரை பார்க்கவும். உங்களுக்கு அதிக இரத்த சர்க்கரை இருந்தால் கண் தொற்று அல்லது பிற கண் காயங்களுக்கு நீங்கள் எளிதில் பாதிக்கப்படலாம். குணமடைவது தாமதமாகலாம். இதை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். நம்பர் 2, நீங்கள் மிளகாய் வெட்டும் போது அல்லது பிற காரமான பொருட்களை பயன்படுத்தும் போது உங்கள் விரல்கள் கண்களில் பட்டால் அதிக கண் எரிச்சல் ஏற்படும். இதை தவிர்க்க உணவு தயாரித்த பிறகு உங்கள் கைகளை நன்கு கழுவுங்கள். நிறைய சுத்தமான தண்ணீர் ஊற்றி கண்களை கழுவுங்கள். ஒருபோதும் கண்களை தேய்க்க கூடாது. இது நிலைமையை மோசமாக்கும். நம்பர் 3, வெங்காயம் உணவில் சுவையையும் கண்களில் கண்ணீரையும் கொண்டு வரும். ஏனெனில் இதில் கந்தகம், அதாவது சல்பர் நிறைந்துள்ளது. வெங்காயத்தை நறுக்கும் போது சல்பர் கலவைகள் மற்றும் நெடிகள் காற்றில் வெளியேறும். இந்த வாயு கண்ணில் பட்டால் எரிச்சல் ஏற்படும், கண்ணீர் கொட்டும். இதனால் உங்கள் பார்வை மங்கலாகும். இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு பெரிய கூர்மையான கத்தியை கையாளும் போது அது ஆபத்தானது. அதிர்ஷ்டவசமாக காற்றை சுத்தம் செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய வழிமுறைகள் உள்ளன. உங்கள் சமையலறையை காற்றோட்டமாக வைத்திருங்கள். நீங்கள் வேலை செய்யும் போது ஜன்னல்களை திறந்து மின்விசிறி அல்லது சமையலறை புகைப்போக்கியை இயக்கவும். இது நறுக்கிய வெங்காயத்திலிருந்து எழும் கண் எரிச்சலூட்டும் வாயுவை அகற்றும். வெங்காயத்தை நறுக்குவதற்கு முன் சில நிமிடங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் இந்த கலவைகள் உங்கள் கண்களை நோக்கி எழாமல் தடுக்கலாம். பக்கவாட்டு பாதுகாப்புடன் கூடிய கண்ணாடிகளையும் பயன்படுத்தலாம். நம்பர் 4, சுத்தப்படுத்தும் ரசாயனங்கள் கண்களை குருடாக்கும் அளவிற்கு காயங்களை ஏற்படுத்தும். சமையலறையில் சுத்தம் செய்யும் பொருட்கள் கண்களுக்கு மிகவும் ஆபத்தானவை. சுத்தம் செய்யும் ரசாயனங்களுடன் பணிபுரியும் போது நீங்கள் எப்போதும் கண் பாதுகாப்பு கண்ணாடி அணிய வேண்டும். ப்ளீச், அவன் கிளீனர் மற்றும் அமிலங்கள் கடுமையான குருடாக்கும் கண் காயங்களை ஏற்படுத்தும். உங்கள் கண்களில் ஏதேனும் துப்புரவு பொருட்கள் பட்டால் உடனடியாக ஏராளமான தண்ணீரில் கழுவி உடனே மருத்துவர் உதவியை நாடுங்கள்.
அமிலம் நீண்ட நேரம் கண்ணில் தங்கினால் சேதம் மிகவும் மோசமாக இருக்கும். நம்பர் 5, கத்திகள், கத்திரிக்கோல் மற்றும் பிற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தும் போது பாதுகாப்பாக இருங்கள். கூர்மையான பொருட்களே குழந்தைகளின் கண் காயங்களுக்கு பொதுவான காரணமாகும். குழந்தைகளுக்கு சமைக்க கற்றுக் கொடுக்கும் போது கத்திகள், முள் கரண்டிகள், கத்திரிக்கோல் மற்றும் கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதில் கவனமாக இருங்கள். நம்பர் 6, கீழே விழுந்து விடாதீர்கள். தரையை சுத்தமாகவும் அலமாரி கதவுகளை மூடியும் வைத்திருங்கள். தளர்வான கம்பளங்கள், திறந்த அலமாரிகள் மற்றும் தரையில் திரவம் சிந்துவது நீங்கள் நினைப்பதை விட உங்கள் கண்களுக்கு அதிக ஆபத்தை விளைவிக்கும். தரையில் விழுவது கண் காயங்களுக்கு முக்கியமான காரணமாகும். வயதானவர்கள் குறிப்பாக கீழே விழுவதால் கண் காயங்களுக்கு ஆளாகிறார்கள். நீங்க சமைக்க தொடங்குவதற்கு முன் உங்கள் சமையலறை குழந்தைகளுக்கு எவ்வளவு பாதுகாப்பானதோ அதே போல் வயதானவர்களுக்கும் பாதுகாப்பானதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பர் 7, உணவுப் பொருட்கள் உங்கள் கண்களில் விழாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆபத்தான வீட்டு வைத்தியங்களை தவிர்ப்பது நல்லது. உடனடி சிகிச்சையாக எண்ணெய், தாய்ப்பால், ரோஸ் வாட்டர், தேன் போன்றவை கண்களுக்கு பல தீங்கு விளைவிக்கும். கண் பயன்பாட்டிற்காக வடிவமைக்கப்படாத எதையும் உங்கள் கண்ணில் போடாமல் இருப்பது நல்லது. மூடிய கண்களுக்கு மேல் வெள்ளரிக்காய் பயன்படுத்தும் பழக்கம் நிறைய பேருக்கு உள்ளது. அவ்வாறு செய்யும் போது திரவம் கண்ணில் கசியாமல் கவனமாக பார்த்து கொள்ளவும். சுத்தமான துணியில் சுற்றப்பட்ட ஐஸ் கட்டி அல்லது ஐஸ் பேக் பயன்படுத்துவது பாதுகாப்பானது. தெளிவாக பார்த்து பாதுகாப்பாக சமைத்து ஒவ்வொரு உணவையும் ருசித்து சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.